தேனி மாவட்டம் மேகமலையில் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை அரசு உறுதிமொழி குழு தலைவர் வேல்முருகன் அவர்களின் தலைமையில் குழு உறுப்பினர்கள் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் முன்னிலையில் இன்று கள ஆய்வு நடத்தப்பட்டது.
இன்று இரண்டாவது நாளாக தேனி மாவட்டத்தில் மேகலை பகுதியில் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை அரசு உறுதிமொழி குழு தலைவர் வேல்முருகன் அவர்கள் தலைமையில் குழு உறுப்பினர்கள் மற்றும் மாவட்ட ஆட்சியர் தலைவர் அவர்கள் திடீர் கள ஆய்வுக்காக அரசு மேல்நிலைப் பள்ளியை ஆய்வு செய்தது. அந்த பள்ளியில் அடிப்படை வசதிகள் குறித்து கள ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. என்ன தேவைகள் என கேள்வி எழுப்பப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பள்ளி நிர்வாகம் மாணவர்கள் அமர்ந்து படிக்க நாற்காலிகள் வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். அதனை மாவட்ட நிர்வாகத்திடம் தெரிவித்து விரைந்து வழங்க வேண்டும் என கள ஆய்வு குழு தெரிவித்தது. இரண்டாவதாக பள்ளியில் உள்ள சமையலறைக்கு மின்சார வசதி இல்லை என கள ஆய்வில் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை உடனடியாக அழைத்து பள்ளிக்கூட சமையல் அறைக்கு மின்சார வசதி மற்றும் மின் விளக்குகள் வழங்கப்பட்டது. அதேபோல் பள்ளி தலைமை ஆசிரியர், மாணவர்கள், ஆசிரியர்கள் வந்து செல்ல போக்குவரத்து வசதி வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். தலைமை ஆசிரியரின் கோரிக்கையை தொடர்ந்து சம்பந்தப்பட்ட போக்குவரத்து அதிகாரிகளிடம் கள ஆய்வு குழு மேகலை பகுதிக்கு பேருந்து வசதிகளை அதிகரிக்க வேண்டும் என கூறியது. அடுத்ததாக பள்ளி தலைமை ஆசிரியர் பள்ளிக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை கொண்டு வர வனத்துறை தடை விதிப்பதாக கூறினர். கள ஆய்வு குழுவினர் உடனடியாக வனத்துறை அதிகாரிகளிடம் கூறி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறினர். வனத்துறையினரும் அனுமதி அளிப்பதாக கூறினர். மேலும் பள்ளிக்கு கட்டிட வசதி வேண்டும் என கூறினர். அதையும் கள ஆய்வு குழு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் நபார்ட் வங்கி நிதி உதவி மூலம் பள்ளி கட்டிடம் கட்ட பரிந்துரை செய்தனர். இவ்வாறு பல்வேறு கோரிக்கைகளை கள ஆய்வின் மூலம் அறிந்து நடவடிக்கை எடுத்தனர். இந்த ஆய்வில் வருவாய்த்துறை, மின்சார வாரியம், நெடுஞ்சாலைத்துறை, பள்ளி கல்வித்துறை, வனத்துறை, சுகாதாரத்துறை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
இன்றைக்கு இரண்டாவது நாளாக தேனி மாவட்டத்தில் தனது ஆய்வு பயணத்தை மேற்கொண்டது. அந்த அடிப்படையில் இந்த மேகமலை பகுதியில் காலை திடீர் கள ஆய்வாக இங்கிருக்கிற அரசு மேல்நிலைப் பள்ளியை ஆய்வு செய்தது. அந்த பள்ளியில் 61 மாணவர்கள் தற்போது பயின்று வருகிறார்கள். அந்த மாணவர்களிடத்தில் தங்களுக்கு ஏதாவது குறைகள் இருக்கிறதா, அரசின் சார்பாக செய்ய வேண்டியிருக்கிறதா என்கிற கேள்வியை குழு எழுப்பியது. அவர்கள் தங்களுக்கான அமர்ந்து படிப்பதற்கான இருக்கைகள், மேஜைகள் போன்ற வசதிகள் வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைத்தார்கள். அது உடனடியாக செய்து தர வேண்டும் என்று மாவட்ட நிர்வாகத்திற்கு பரிந்துரை செய்யப்பட்டு நம்முடைய கோட்டாட்சியர் மூலமாக சம்பந்தப்பட்ட கல்வி அலுவலர்களுக்கு தெரிவிக்கப்பட்டு தற்போது அந்த மாணவர்கள் அமர்ந்து படிப்பதற்கு ஏதுவான இருக்கைகளை ஏற்பாடு செய்திருக்கிறோம். விரைவில் அந்த இருக்கைகள் அந்த பள்ளிக்கு வழங்கப்பட்டு அந்த மாணவர்கள் அமர்ந்து படிப்பதற்கான சூழல் உருவாக்கப்படும். இரண்டு, அங்கு இருக்கிற சத்துணவு கூடத்திற்கு இது நாள் வரையில் மின்சார இணைப்புகள் இல்லாமல் இருந்தது. சம்பந்தப்பட்ட நம்முடைய தேனி மாவட்டத்தினுடைய எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர் தமிழ்நாடு மின்சார வாரியம் அவர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அவர் தன்னுடைய குழுவோடு வந்து குழு பள்ளியை ஆய்வு செய்த நேரத்திலேயே உடனடியாக மின் இணைப்பு அங்கு வழங்கப்பட்டு அதற்கான புகைப்படத்தை குழுவுக்கு அளித்திருக்கிறார்கள். மூன்றாவது இஓ அங்கு இருக்கிற வகுப்பறைகளில் போதுமான அளவுக்கு மின்சார வசதிகள் இல்லை, மின் விளக்குகள் இல்லை. அது உடனடியாக குழு மேகமலை விட்டு கலைவதற்குள் அத்தனை விளக்குகளும் பொருத்தப்பட்டு அங்கு உடனடியாக மின்சாரம் மாணவர் செல்வங்கள் அமர்ந்து படிப்பதற்கு ஏதுவாக.